வணக்கம், welcome to Layas naturals and herbals garden. நம்ம கார்டனிங் பண்ணுறது வந்து நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான காய்கறி, பூ இதெல்லாம் எடுக்கிறோம் அப்படிங்கிறத விட நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன், ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ, அப்புறம் வந்து பார்க்கவே வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து நம்ம செடிகள் வளரும்போது, காய்கள் கொடுக்கும்போது, அறுவடை எடுக்கும்போது, புதுசாக நாற்றுக்கள் வளரும்போது, நம்மளே வந்து வளர்த்தி எடுக்கும்போது அப்படிங்கிற சந்தோஷம் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு ரிலாக்ஸேஷனை கொடுக்குங்க. கார்டனிங் நிறைய பேருக்கு வந்து ஒரு நல்ல எக்ஸசைஸாகவும் இருக்கும். நான் வந்து முதல்ல டெரஸ் கார்டனாக ஆரம்பித்து தோட்டம் வந்து வச்சிட்ருந்தேன். அப்போ வந்து நிறைய ரோஸ் வெரைட்டி, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொன்றா வந்துட்டு சின்னதாக க்ரோ பேக்கில் வர மாதிரியான ஃப்ரூட்ஸு, அப்புறம் ஹேர்ப்ஸ் அப்படின்னு சொல்லி வாங்கி வளர்த்த ஆரம்பித்தேங்க. மாடியிலேயே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 50-60 பேக்கில் எல்லாமே வச்சுருப்பேன். அங்கே இருக்கும்போதே எனக்கு மாம்பழம், அப்புறம் கொய்யாப்பழம், ஜாமுன், பலாப்பழம் கூட க்ரோ பேக்கில் நிறைய அப்போ வந்து பழம் கொடுத்துச்சுங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சமாளிக்க முடியல. நிறைய பழமரங்களெல்லாம் வந்து சின்ன க்ரோ பேக்கில் வச்சுட்டு நம்மளால் சமாளிக்க முடியாமல் போயிடுச்சு. அதனால் நான் வந்து கிரவுண்ட் கார்டனுக்கு மாற்றிட்டேங்க. இன்றைக்கி நான் வந்து கேசவர்த்தினி, அப்புறம் வந்து பிரிங்கராஜ், அப்புறம் அதாவது கரிசலாங்கண்ணி, அப்புறம் ரோஸ்மெரின்னு எடுத்துகிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க வந்து மல்பெரி வளரவே மாட்டேங்குது, நாங்களும் எவ்வளவோ வந்து வளர்த்துறோம், ஆனால் பழம் வரல, எங்கள் குழந்தைங்க வந்து பழத்தோட விருப்பப்படுறாங்க, நீங்கள் அந்த மாதிரி போடுங்க சிஸ்டர்ன்னு சொல்லியிருந்தாங்க. நான் அப்புறம் நிறைய பேர் மல்பெரி ஜாம் ஆர்டர் பண்ணியிருந்தவங்களுக்கு ஜாமும் ரெடி பண்ணிவிட்டு மல்பெரி கட்டிங்ஸும் வந்து வச்சு அனுப்புறதுக்காக இன்றைக்கி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தேங்க. பழத்தோட நிறைய கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு வந்தாலும் நம்ம கட் பண்ணும்போது வர்ற வைப்ரேஷன்லேயே நிறைய பழங்கள் கீழே விழுந்துருச்சுங்க. கொஞ்சம் வந்து பழமாக ஸ்டார்ட் ஆகாமல் இருக்கிற இந்த மாதிரி ரெட்டாக இருக்கிற பழங்கள் மட்டும் நல்லா ஸ்ட்ராங்காக 1 2 நின்றுட்டு இருந்தது. இருந்தாலும் அவங்க பழங்களோட வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டதுனால கீழே விழுந்த பழங்களையுமே சுற்றி எல்லாத்தையுமே நல்லா ஒரே பண்டிலாக பண்ணிவிட்டு ஜாமும் வச்சு ஒரு பாக்ஸில் போட்டு அவங்களுக்கு சேஃப்டியாக ரீச் ஆகிற மாதிரி எல்லாமே பேக் பண்ணி இன்றைக்கி அனுப்பிச்சி கொடுத்தாச்சுங்க. அப்போ அவங்களுக்கு பழத்தையும் இந்த மாதிரி குட்டியாக ஒரு கவரில் போட்டு விட்டுட்டேன். நம்ம தோட்டத்தில் வந்து இப்போ இந்த சீசனில் நிறைய மொட்டுக்களோட பூக்கள் பூக்கிறது வந்து 7 டேஸ் ரோஸும் இந்த வந்து பன்னீர் ரோஸும். பன்னீர் ரோஸ் பார்க்கவே ஒரு அட்ராக்ஷனாக இருக்குங்க. அதோட கலர் ப்ளஸ் வந்து அந்த இதழ்களோட அழகு, அப்புறம் மணம். அடுத்தது பார்த்திங்கன்னா சேஞ்சிங் ரோஸ். குளிர்காலம் முடியிற வரைக்கும் சேஞ்சிங் ரோஸ் நல்லாவே வந்துட்டுருக்குங்க. பாத்திகள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நாற்றுக்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், கொஞ்சமாக நாற்றுக்கள் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. தக்காளி, மிளகா, அவரைக்காய், வெண்டைக்காய் அப்படின்னு போட்டிருக்கேன். ஆனால் மயில் வந்து நம்மளுக்கும் மேலே வேலை பார்க்குதுங்க.
நான் சொன்ன மாதிரி இந்த அழகழகான பன்னீர் ரோஸ் வந்து இப்போ நிறைய பூக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஒரு கொஞ்ச நேரம் லேட் பண்ணிட்டாலுமே பன்னீர் ரோஸ் வந்து அப்படியே உளுந்து போயிடும். நல்லா பூத்து அழகாக இருக்கும்போது நம்ம பார்த்து எடுத்துக்கணும். நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வச்சாலும் ஒரு நல்ல மணமாகவும் கலராகவும் பார்க்க அழகாக இருக்கும். இன்றைக்கி நிறைய பன்னீர் ரோஸ் வந்து பூத்துருக்குங்க. கொடி ரொம்ப மேலே போயிடுச்சு, அதனால் நம்ம இழுத்து இழுத்து தான் வந்து ரோஸை கட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்தது. மற்றபடி பூக்கள் வந்து பெருசாகவும் நல்ல மணமாகவும் அழகாகவும் கை நிறையாவும் இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி பாருங்கள், இங்கே கீரை விதையெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். பாலக் குட்டி குட்டியாக முளைச்சிருக்கு. மற்றதெல்லாம் உங்களுக்கு கேமராவில் தெரியவே மாட்டேங்குதுங்க. முளைக்கீரை, அரைக்கீரை, பச்சை தண்டுக்கீரை, சிவப்பு தண்டுக்கீரைன்னு முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் வந்த பின்னாடி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு போடுறேங்க. அடுத்து ஒரே ஒரு இந்த not rose இருந்தது. அப்புறம் எனக்கு இப்போ நார்மல் பச்சை மிளகா, நம்மளோட ரெகுலராக கடையில் கிடைக்கிற பச்சை மிளகா வந்து அறுவடை முடிஞ்சிருச்சுங்க. இந்த காந்தாரி மிளகா தான் இருக்குது. நம்ம நாட்டு மிளகா 1 2 போடுற இடத்துல இது ஒரு அரை மிளகா போட்டாலே போதுங்கிற அளவுக்கு நல்லா காரமாக இருக்குது இந்த மிளகா. கலர் பாருங்கள், நல்லா வந்து ஹைலைட்ரு மாதிரி ஒரு பச்சை கலர், அப்புறம் ஒரு ரெட் கலர், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு டார்க் ரெட் கலரில் நம்ம நார்மலான அந்த வெரைட்டி மிளகா இருந்ததுங்க. இந்த மிளகாவே ஒரு 2-3 நாளைக்கு எனக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். நிறைய பச்சை மிளகா வந்து நான் போட மாட்டேன், அதனால் இதை மட்டும் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துட்டேன் சமையலுக்காக. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செடி வந்து தான் நம்ம நாற்று போட்டு விடணும் மிளகாலாம். 7 டேஸ் ரோஸு மறுபடியும் சீசன் தொடங்கி பூக்க ஆரம்பிச்சிட்ருக்குங்க. இந்த ரோஸ்க்கு நாங்கள் இப்போ வந்து சாணி உரம் கொஞ்சம் கொடுத்து நல்லா கொத்தி விட்டு களையெல்லாம் எடுத்துகிட்டு தண்ணி பாய்ச்சினோன்னே பூக்கள் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சுங்க. குளிர்காலங்கிறதுனால பூக்கள் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ப்ரக்கோலி நான் வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் பார்த்து அதிசயமாக எடுத்துகிட்டு வந்து சாலட் பண்ணுவாங்க. சில நேரம் கிடைக்கும், சில நேரம் வாடி இருக்கும், சில நேரம் இல்லைம்பாங்க. அதுவும் கூட நம்ம தோட்டத்தில் வருமா அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி ஒரு கனவு மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இதோட நாற்று எனக்கு அக்ரி இன்டெக்ஸில் கிடச்சிது.
நான் பிங்க் கலர்.
சரி வச்சு விடலாம் க்ரோ பேக்கில், நம்ம ஊருக்கு வருமா வராதுன்னு தெரியாதுன்ட்டு நல்லாவே க்ரோ பேக் லூஸாக போட்டு நான் வந்து ப்ரக்கோலி வச்சுருந்தேங்க. இன்றைக்கி வந்து ஒரு 3 பூ எனக்கு கிடச்சிருக்கு, இதுவே போதும்.
இன்னுண்டு
இன்னொரு 2 பூ வந்து எனக்கு முன்னாடி மயில் சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. மயிலுக்கும் கூட காலிஃப்ளவரை விட இந்த ப்ரக்கோலி தாங்க பிடிக்குது.
இங்கண்டு இடம்.
இதை வந்து நம்ம சாலட் மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டேங்க. காலிஃப்ளவர் வந்து நான் மெயினாக வந்து பொரியல் பண்ணுவேன், அப்புறம் குருமா மாதிரி பண்ணுவேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் ரோஸ்ட் மாதிரி பண்ணோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது நம்ம தோட்டத்தில் வந்த காலிஃப்ளவருங்கிறதுனால டேஸ்ட் ரொம்ப அடிச்சிக்க முடியாது, சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா கழுவிட்டு சுடுதண்ணியில் போட்டு எடுத்துகிட்டு யூஸ் பண்ண வேண்டியது தாங்க.
மொத்தம் 5.
இன்றைக்கி வந்து 2 காலிஃப்ளவரும் 3 ப்ரக்கோலி அறுவடை பண்ணி எடுத்துட்டேங்க. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இலைகள் எல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறக்காக கூடையில் வச்சு எடுத்துக்கிட்டேன்.
நான் ஏற்றி வச்சேன்.
பூக்கள் வந்து கொஞ்சம் குட்டியாக இருந்தாலும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆர்கானிக்காக வளர்த்துனதுனால நம்ம சமையலுக்கு தேவையானதை எடுத்தாச்சுங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.